அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் டெலியூஷன் என்று அழைக்கப்படக்கூடிய கற்பனை எண்ணத்தினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். டெலியூஷன் ஆல்வேஸ் அலோன், தான் எப்போதுமே தனியாக இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதற்கு பல்சட்டிலாவும் ஸ்ட்ரமோனியமும் இரண்டே இரண்டு மருந்துகள். Delusion always alone in the graveyard, ஒரு சுடுகாட்டில் தனியாக இருக்கிறது மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு லெப்டான்ட்ரா, செப்பியா இரண்டே இரண்டு மருந்துகள். டெலிரியம் அலோன் இன் வைல்டர்னஸ், இதுக்கு வைல்டர்னஸ்னால் ஒரு கொடூரமான ஒரு பாதுகாப்பற்ற ஒரு ஆபத்தான இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு ஸ்ட்ரமோனியம். என்கிட்ட ஒரு ஆஸ்துமா பேஷண்ட்டு வந்தாங்க. அவங்கள்ட்ட நம்ம கேஸ் இருக்கும்போது என்னம்மா கவலை, எங்க நாங்கள் இருக்கிறது அவுட்டரில் இருக்கோம், என் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் என்னை தனியாக விட்டுட்டு போயிடுறாரு, காலையில் போனால் நைட்டாக வர்றாரு, எப்போவுமே பயத்தோடே இருக்கிற மாதிரி இருக்குது, எப்போவுமே தனியாக இருக்க மாதிரி இருக்குது, ஒரு ஆபத்தான இடத்துல இருக்க மாதிரி இருக்குன்னாங்க. So delusion always alone, delusion always alone in wilderness, ரெண்டுலையும் பார்த்தோன்னா ஸ்ட்ரமோனியம் இருந்தது. அவங்களுக்கு ஸ்ட்ரமோனியம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஆஸ்துமா பிரச்சனை அவ்வளோ அற்புதமாக சரியாச்சு. இது மாதிரி நம்ம ரொம்ப நுணுக்கமாக மைண்ட் ரூப்ரிக்ஸை பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல சக்ஸஸ் கொடுக்கலாம். அடுத்து delusion alone in the world, இதுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது உலகத்தில் தனியாக இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு anthracinum, camphora, chocolate, cyclamen, germanus, hura germanum metallicum, hura platinum metallicum and pulsatilla போன்றவை மருந்துகள். அடுத்து டெலியூஷன் சீயிங் ஏஞ்சல்ஸ், தான் தேவதைகளை பார்ப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு கெனாபிஸ் இண்டிகாவும் ஸ்ட்ரமோனியமும் மருந்துகள். Delusion he or she is animal, இதுக்கு சாக்லேட் ஒற்றை மருந்து. ஏன் இந்த சாக்லேட் ஒற்றை மருந்துன்னு கேட்டிங்கன்னா, சாக்லேட்டுக்கு தான் தன்னுடைய குழந்தைய சரியாக கவனிக்கலை, பராமரிக்கலை அப்படின்ற ஒரு எண்ணம், அதனால் நான் மிருகத்தனமாக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு செல்ஃப் கில்ட்டினஸ் இருக்கும். அதுலேருந்து வர ரூப்ரிக் தான் இந்த delusion he or she is animal, chocolate ஒற்றை மருந்து. டெலியூஷன் அனிமல்ஸ் இன் அப்டமன், தான் வயிற்றுக்குள்ளே ஏதோ மிருகங்கள் இருப்பது போன்ற, விலங்குகள் இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதற்கு குரோக்கஸ் சட்டைவஸும் தூஜாவும் இரண்டே இரண்டு மருந்துகள். நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், இந்த போலியான கற்பமாக இருக்கிறவங்களுக்கு, போலியான கற்பம் இருப்பது போன்ற ஒரு மாய எண்ணத்தில் இருப்பவங்களுக்கு நம்ம இந்த ரெண்டு மருந்துகள் தான் கண்டிப்பாக யோசிப்போம். ஸோ இந்த இதுவுமே நம்ம அடிக்கடி சூடோசைசிஸ் என்று சொல்லப்படக்கூடிய கற்பனையான பிரசவத்திற்குரிய முக்கியமான இரண்டு மருந்துகள் குரோக்கஸ் சட்டைவஸ் அண்ட் தூஜா. அடுத்த delusion animals letter sees as ants, தான் வாசிக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் எறும்புகள் ஊறுவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஹயாஸ்கியாமஸ் ஒற்றை மருந்து.
தான் பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் பறவைகள், டெலியூஷன் சீஸ் பேர்ட்ஸ், பறவைகளை பார்ப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணத்துக்கு பெலடோனா, காலிகார்ப், லாக்கனைனம் போன்றவை முக்கியமான மருந்துகள். டெலியூஷன் சீஸ் பிளாக் கேட்ஸ், தான் கருப்பு பூனையை பார்ப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பெலடோனாவும் பல்சட்டெல்லாமும் இரண்டே இரண்டு மருந்துகள். அதே போன்று டெலியூஷன் டாக்ஸ் அட்டாக்கிங், தன்னை ஒரு நாய் தாக்க வருவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. டெலியூஷன் சீஸ் டிராகன்ஸ், டிராகனை பார்ப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஒரே ஒரு ஒற்றை மருந்து opium. Delusion objects are animals, தான் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ஒரு விலங்கினை போன்று தோன்றுதல். இதுக்கு ஹயாஸ்கேமஸ் ஒற்றை மருந்து. டெலியூஷன்ஸ் பர்சன்ஸ் ஆர் அனிமல், தான் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு விலங்குகளை போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பெலடோனா, ஹயாஸ்கேமஸ், ஸ்ட்ரமோனியம் போன்றவை மருந்துகள். அடுத்த ஆர்வகச்சில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு அழகாக பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ரூப்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெலியூஷன் ஷீப் டிரைவிங். அது என்ன ஷீப் டிரைவிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா தான் ஆடு மேய்ப்பதை போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அக்கோனைட் ஒற்றை மருந்து. இதில் இந்த ஷீப் அப்படின்றது வந்து தனக்கு இருக்கக்கூடிய உடல்நிலையாகவும் உடல்நிலையினுடைய தன்மையாகவும் கருதுது. டிரைவிங் என்பது அதை ஓட்டி கொண்டிருத்தல் அல்லது அதோடு நகருதல். இப்போது ஒரு பேஷண்ட் நம்மகிட்ட வர்றாங்க, வரும்போது சார் இது ஒன்றும் பெரிய வியாதி இல்லையே, சாதாரணமான வியாதி தானே, அப்போது எனக்கு இது சரியாயிரும்ல அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நம்ம அக்கோனைட் பேஷண்ட் பார்க்கும்போது தான் ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய அல்லது தன்னோடு இருக்கக்கூடிய இந்த நோயானது ஆட்டை போன்ற ஆபத்தற்றது அல்லது மிக சாதுவான ஒரு தன்மை உடையது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதனால் டாக்டர்கிட்ட மறுபடியும் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆன்சைட்டி கோல்ட் ட்ரிங்க்ஸ் அமலிரேட்ஸில் கூட இங்கே கோல்டு ட்ரிங்க்ஸ் அப்படின்றத வந்து நம்ம கற்பனையாக அல்லது ஒரு மெட்டாஃபோரிக்கலாக என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல ஒரு ஆறுதல் தரக்கூடிய குளிர்ந்த வார்த்தைகளுக்கு இணையாக அந்த கோல்டு ட்ரிங்க்ஸ் பயன்படுத்துவோம். ஸோ ஆன்சைட்டி கோல்டு ட்ரிங்க்ஸ் அமலிரேட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அக்கோனைட் இருக்கும், டெலியூஷன் சீப் டிரைவிங்லேயும் அக்கோனைட் இருக்கும், டெஸ்பயர் ஆல்டர்னேட்டிங் வித் ஹோப்ஃபுல்னஸ் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அக்கோனைட் இருக்கும். அப்போது அந்த ஒட்டுமொத்த சாரம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேஷண்ட் வர்றாங்க, தனக்கு மிகப்பெரிய நோய் கிடையாதுன்னு டாக்டர் சொன்ன உடனே அவங்களுக்கு உடனே ஹோப்ஃபுல் ஆயிடுவாங்க. அது வரைக்கும் டெஸ்பயர் ஸ்டேட்டில் இருக்கவங்க. ஸோ அதே மாதிரி டாக்டர்கிட்ட திரும்ப திரும்ப கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, சார் ஒன்றும் பெரிய நோய் இல்லையே, சரி பண்ணிடலாம்ல அப்படி கேட்கறதுக்குரிய ஆழமான தன்மை தனக்கு இருக்கிற நோய் டெலியூஷன் சீப் டிரைவிங் அப்படின்றத வேறு ஒரு மொழியில் பேஷண்ட் லாங்குவேஜில் கேட்பாங்க. ஸோ டெலியூஷன் சீப் டிரைவிங்கிறது ஆர்வகச்சில் நம்ம முக்கியமான ஒரு ரூப்ரிக். இங்கே ஷீப் அப்படின்றது ஒரு சாதுவான நோயின் தன்மையை குறிக்கக்கூடியது, டிரைவிங் என்பது நகர்ந்து செல்லக்கூடிய நிலையை குறிக்கக்கூடியது. ஸோ டெலியூஷன் சீப் டிரைவிங் அப்படின்றது தான் தன்னுடைய நோய் மிக சாதுவான தன்மையுடையது என்ற கற்பனை எண்ணம். சரிங்களா? ரைட். அடுத்து டெலியூஷன் பிளாக் ஸ்னேக்ஸ், தான் கருப்பு நாகங்களை பாம்புகளை பார்ப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு அர்ஜென்டம் நைட்ரிக்கம் குண்டுரங்காய் இரண்டே இரண்டு மருந்துகள். டெலியூஷன் ஆஃப் ஒயிட் ஸ்னேக்ஸ், இதுக்கு ஜெல்சீமியமும் இக்னீஷியாவும் முக்கியமான மருந்துகள். Delusion lying on large animal, ஒரு பெரிய விலங்கின் மீது படுத்திருப்பது போன்ற கற்பனை எண்ணம். இதுக்கு லேக்கனைனம் ஒற்றை மருந்து. Delusion surrounded by hideous animals, அதாவது அருவருப்பான விலங்குகளால் சுற்றப்பட்டிருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு குரோட்டாலஸ் ஹாரிடஸ் ஒற்றை மருந்து. Delusion worms are in bed, தன்னை புழுக்கள் வந்து தன்னுடைய படுக்கையில் இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஆர்சனிக்கம் ஆல்பம் முக்கியமான மருந்து. இதே டெலியூஷன் தீவ்ஸ் அண்டர் பெட்டுன்னு பார்த்தீங்கன்னாலும் கூட அதில் ஆர்சனிக்கம் ஆல்பம் தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து டெலியூஷன் க்ரீப்பிங் ஆஃப் வார்ம்ஸ் அப்படின்னா புழுக்கள் ஊறுவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு nux vomica, alumina, arsenicum album, bovista, kali carb, phosphorus, silicea போன்றவை மருந்துகள். Delusion he has an apoplexy. இங்கே அப்போப்ளக்ஸி அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா மூளையில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவு. டாக்டர்கிட்ட பயந்துட்டு வந்து சார் எனக்கு மூளையில் ஏதாவது இரத்த கசிவு ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு பயமாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி நாக்கெல்லாம் குளருது அப்படி இப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. அதுக்கு நீங்கள் இந்த ரூப்ரிக் பயன்படுத்திக்கலாம். Delusion he has an apoplexy. இதுக்கு இரண்டே இரண்டு மருந்துகள், அர்ஜென்டம் நைட்ரிகம் அண்ட் கார்போவெஜ். அடுத்து delusion that she will be sent to asylum. Asylum அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா மனநல காப்பகம். அப்போ ஒரு பேஷண்ட் வந்து டாக்டர் எல்லாரும் என்னை வந்து பார்க்கும்போது பைத்தியக்காரி மாதிரி பார்க்குறாங்க டாக்டர், என்னை வந்து மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு விடாமல் உங்க ஓய மாட்டாங்க போல் அப்படின்ற மாதிரி யதார்த்தமாக சொல்லுவாங்க. So delusion that she will be sent to asylum, அதாவது தான் மனநல காப்பகத்திற்கு அனுப்பப்பட்டு விடுவோம் என்று நம்பக்கூடிய ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு லாக்கசிஸ் ஒற்றை மருந்து. Delusion two babies are in bed, படுக்கையில் இரண்டு குழந்தைகள் படுத்திருப்பதை போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பெட்ரோலியம் ஒற்றை மருந்து. அடுத்த ஆர்ஓஹெச்சில் நம்ம ஸ்கால்டன் மெத்தடில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான rubric delusion old rags are beautiful. பழைய கிழிந்த கந்தலாடைகள் கூட மிக அழகாக தோற்றமளிக்கக்கூடிய ஒரு கற்பனை எண்ணம். இதற்கு சல்ஃபர் ஒற்றை மருந்து. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், சல்ஃபர் வந்து ஒரு ரேக்கடு ஃபிலாசபர்னே நம்ம சொல்லுவோம். பழைய கந்தலாடை கூட அவங்களுக்கு அழகாக தெரியும். ஸோ அதற்குரிய மிக சரியான குறி என்னன்னு கேட்டிங்கன்னா delusion old rags are beautiful. இதுக்கு சல்ஃபர் ஒற்றை மருந்து. Delusion all things are beautiful after urination.
சிறுநீர் கழித்த பிறகு அவங்களுக்கு எல்லா பொருட்களுமே மிக அழகாக தெரிவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு யூஜெனியா ஒற்றை மருந்து. அடுத்து delusion bed is too small to hold him. அதாவது மிகச்சிறிய படுக்கையாக இருப்பது போல தான் அதில் அடைபட்ட முடியாது, தனக்கு அது பத்தாது, தனக்கு அது மிக குறுகலாக இருக்கும் அப்படின்ற ஒரு கற்பனை எண்ணம். Delusion bed is too small to hold him, தன்னை தாங்குவதற்கு அது பத்தாது அப்படின்ற எண்ணம். இதுக்கு இரண்டே இரண்டு மருந்துகள், ஜெர்மானியம் மெட்டாலிக்கம் அண்ட் சல்ஃபர். நல்லாவே தெரியும், டெலியூஷன் வெல்த் ஆஃப்லேயும் பார்த்தீங்கன்னா சல்ஃபர் முக்கியமான மருந்து. இது போன்று டெலியூஷன் பயன்படுத்தி நீங்கள் பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றி.